வாமலராயனர் கொண்டாதிருப்பாபரணலங்காம்பிகை உன் பாதமே அரணே அவன் பாதம் அரணேறிய சிவபாதமே சபல கலைகளும் சங்கிரணக்கர் புரிய வேண்டாம் ஆதி விநாயகா அருளுக்கல் புரிய வேண்டும்.
ஆமா ஆமையா அப்படியே
ஓம் அரகரா ரகரா ரகரா.
என்னும் சிவனே சிவனே.
வளமுறுக்கும் கணபதி அப்பா எனக்கு வந்தருள் புரிய வேண்டும்.
ஆமையா
இடமுறுக்கும் சரஸ்வதியே நம்மாணி எனக்கு உதவ வேண்டும். கலைமகா சரஸ்வதி
சரஸ்வதியே
கானகத்தில் ரங்காக்களை எனக்கு வாரி வழங்குவார்களே மகா சரஸ்வதியே.
அதே
அரே ராமா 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 ராமா.
ஏ ராமா ராமா ராமா
யானைக்கு யானையாக அவர் மகன் மாமுனிக்கு மகனா பிறந்தாரி புத்திர நாரா
நாராயணா
வையகமே போற்றி ஹிண்டை வைகுந்த ராமாயண ஆகல எனக்கருள் புரிய வேண்டும்.
அதே
அரே ராமா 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 ராமா.
ஏ ராமா ராமா ராமா
ஏதாடு தந்தோம் தரணே தந்தோம். ஆனா நாடு நல்லா நல்ல நாடு. ஆனா நாவேளர்கள் போடு நாடு. சுவாமி கோடமான வேகு நாடு. ஆன குளித்ததாண்ட வீசு நாடு. நம்ம ராஜாக்கள் குடியிரு. ஆனா நாடு நல்லா நல்ல நாடு. ஆன வளமுருக்கும் கணபதி சாமி வந்தருளை எனக்கு வேணும். ஆன இடம் முறுக்கும் திரபதி தாய் எனக்கு உதவ வேணுமா. என்னாலும் தொகை தேவியம் ஏ நானும் வந்து தருமானார். ஆனா நல்ல கதை எனக்கு வேணும். யார் தேவியம் தாயார் புரிய எனக்கு வேணும். ஆன கோலமான பிராமணாத்தி ஆன பொன்னருள் எனக்கு வேணும். யார் கேட தேவியம் தாயார் புரிய எனக்கு வேணும். ஏ கண்கொடுத்த காளியம் தாய கதைக்கு வந்து நிற்க ஆதி பராஸ்வாதியம் நம்ம அகிலாண்டேஸ்வரி நம்ம தேவாதி தேவரெல்லாம் ஆன தேடி அருள் புரிய வேணும். நம்ம தெச்சனத்தாடுகின்ற அந்த ஸ்ரீராமனக்கருள் ஆன வையகத்தை போற்றுகின்ற ஐய வைகுந்தர் கோரக்கார முனிவர் ஆன பொன்னருள் எனக்கு வேணும். ஏ தையனோட பத்தியரும் ஆனா அறுபத்தொரு தேவார் எங்க மின்மேனி ஐயனார் எனக்கு முன்னருள் எனக்கு வேணும். நம்ம பாடலாட்சி வாசலில அவர் திருவாசத்தை நாங்கள் பாட எங்க ஆண்டியான மாயாண்டி எங்க அழகு மகன் சுடலை ஏ அருடல வாருடல எங்க ஆதாரமான சாமி எனக்கு அருள் புரிய வேணும். எங்க அம்மையான வெற்றியம் எனக்கு முன்னருள வேணும். ஏ நட்ட மாட கொம்ப வாடா ஏ சங்கி மாட தூண்டில் வாடா எனக்கு முன்னருள எனக்கு வேணும். ஏ சித்தர்களும் யானிகளும் எனக்கு முன்னர் வந்து நிற்க இந்த கல்யாண வாசனை நாம கதையை நாங்கள் பாட போறோம். ஆனா அலங்கார வாசலிலே அந்த ஆனந்தத்தை பாட போறோம். ஏன் தெருமையில பிறந்தவரோ எங்க செல்ல பிள்ளை கருப்பசாமி அந்த அயோத்தி பட்டணத்தில் அந்த அரசாண்ட ஹரிராமம் ஏ ராம லட்சுமண ஏ பரத சத்துருக்கா எனக்கு முன்னருள் எனக்கு என் சீரடி சீனிவாசம் அவர் சத்தியநாயானவர். அந்த பாடநாச்சி வாசலில பாடநாச்சி வாசலில அவ திருக்கதைய பாட போறோம்.
வாசலிலே வாசலிலே
அழில
திருக்கதைய பாட போறோம் பாட போறோம்.
சபையோர்களே, தாய்மார்களே, அதாவது நம்ம நடுவுக்குறிச்சி நகரத்துல ஊருக்கு ஒருபுறத்தில் எழுந்திருக்கப்பட்ட அன்னை பாடநாசியம்மன் கருப்பசாமி பைரவசாமி பரிவரத்தேவருடைய சித்திர திருவிழா முன்னிட்டு கோயில்பட்டி அருகிலே இனாமணியாச்சூர் வாழ்ந்து வரக்கூடிய பாலகன் கணிதம் வைத்திருக்கிறார்.
பெரியோர்களே, வருங்கால வாலிப சிங்கங்களே, ஆமையா சரி அதே சரி ஆமையா சரி அதே ஆமராஜ் சரி ஆமராஜா பொருளாளர் அதே
நாட்டாமை கனகப்பிள்ளை வாரமெல்லாம் வளர்த்து பூசை செய்யக்கூடிய ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கக்கூடிய
பூசாரி அவர்களும் சாந்தி சவுண்ட் சர்வீஸ் அவர்களும் ஆமையா
அவர்களுக்கும் நாம் இந்த கோயில்ல பல முறை பாடிக்கிட்டே இருக்கோம்.
ஆமராஜா சரி
வருஷத்துல ஒரு நாலு முறை அஞ்சு முறை பாடிக்கிட்டே இருக்கோம் இந்த கோயில்ல.
ஆமராஜா
ஆண்டவன் அருளாலையும் அந்த ஆதிபராஜ அகிலாண்ட பரமருடைய அருளாலையும் இந்த கோயிலுக்கு உறுதுணையாக வந்திருக்கக்கூடிய பக்தர்கள்லாம் அவங்க குலதெய்வத்தை வழிபாட்டுக்காக வந்திருக்காங்க.
பெருமானோட கிருபையாலே அதே சரி ஆமையா சரி ஆமசாமி
நிறைந்த செல்வ நோயற்ற வாழ்வோடு இருக்க வேண்டும்.
சபாஷ்.
இன்னைக்கு இந்த ஆலயம் எவ்வளவு கல்யாண வரல் இருக்கின்றதோ
அதுபோல் என்றென்றும் சீரும் சிறப்புடனே இருக்க வேண்டும் என்று
அந்த ஹரிராமன் ஜவராமன் கோதண்ட ராமரோட அருளாலையும் நாங்களும் பல முறை பாடியிருக்கோம்.
ஆமசாமியே ஆமையா
இன்னும் சில வில்லுக்காரங்கெல்லாம் பெரிய பெரிய மேதாவிகள்லாம் பெரிய பெரிய கம்பர்கள்லாம் உட்கார்ந்த மேடம் அறிந்திருக்கலாம், அறியாமல் இருக்கலாம்.
ஆமையா சரி தெரிந்திருக்கலாம், தெரியாமல் இருக்கலாம்.
ஏன்னா ஒவ்வொரு வில்லிசை கலைஞர்களும் ஒவ்வொரு விதமான பாட்டு பாடுவாங்க, திறமை உண்டு.
தனித்தனி திறமை உண்டு. ஆமையா சரி
ஆயினால அந்த ஹரியனாட்சி வரியனாட்சி பாடனாட்சி இந்த ஹரியான வாசலில, அதாவது நடுவுக்குறிச்சி நகரத்தில பாடனாட்சி, மதுரையில மீனாட்சி, அவ ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு அவதாரமா இறங்கி இருக்கா.
ஆமராஜா அப்படி சரி ஆமையா ஆமா சாமி சரி ஆமையா சரி
இங்க உள்ள மக்களுக்கெல்லாம் ஆலை மலை தெளிந்த அருமொழி வேரோணி
மூங்கில் போல் பண்ணை வைத்து முசியாமல் வாழ வேண்டும் என்று
இன்னைக்கு இந்த ஆலய உள்ள கல்யாண அவர்கள் இருக்கின்றதோ
அதுபோல் என்றென்றும் சீரும் சிறப்புடனே இருக்க வேண்டும் என்று
ஏன்னா பல மரம் வில்லிசையை பார்த்திருப்பாங்க, சாரி நல்லா இருந்திருக்கலாம்.
இருக்கலாம். ஆமையா
இப்ப சாரி கொஞ்சம் கடத்த சத்தமா கூட இருக்கலாம்.
ஆளு கொஞ்சம் கணத்து போச்சுல்ல.
அதெல்லாம் கிடையாது.
சரி
இன்னையோட முப்பது முப்பத்தி ரெண்டு நாள் முடிப்பு இருக்கும்.
தொடர்ந்த பாட்டு.
ஏன்னா கொஞ்ச நேரம் பேர்ட்டு அடுத்த முறை பேரோட சாரியர் மாறின்னு சொல்லுவாங்க. நம்ம இரவு பகல் ஒண்ணு மணியே பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஆமராஜா ஆமா
ஆண்டவன் அருளானை பெருமானுடைய உரியானையும் அந்த ஹரிராம ஜவராம கோதண்ட ராமனுடைய அருளாலையும் தெச்சனத்த ஆடுகிட்ட திரு ராமச்சந்திர பகவானுடைய அருளாலையும் ஏ இளைய பெருமாளே
அப்படி ஆமா சாமி, ஆமையா. அந்த அயோத்தியான ராமச்சந்திர பகவானோட அருளாலையும்
அந்த அயோத்தியாண்டரி ராமச்சந்திர பகவானுடைய அருளாலையும் இந்த கல்யாண வாசலில் நாம கதையா நாம பாட போறோம்.
ஆமா சாமி.
ஆனா அலங்கார வாசலில் அதே சத்திகத பாட போறோம். ஐயா வடக்கிருந்து வார தாயே வடபத்திர காளியா அவ கிழக்கிருந்து வாரான். அவ ஈராத்தி காரியா அவ இருந்துதான் வர கொடுப்பா. நாம இருக்கங்கூடி மாரியா அவ எந்த தெரு பாதவாரா அவ எந்த தெரு பாதவாரா பரணஞ்சி அழகால பார்த்து வாரா.
எந்த தெரு பாத பாடுவாங்க, அவ எந்த தெரு பாத பாடுவாங்க, தாயி அடைகளை பாத்து பாடுவாங்க.
ஏயாதி வெள்ளி காயிலாத அடா யாரெல்லாம் ஆண்டுவார்.
ஆண்டு
ஏ பொண்ணு வெள்ளி கைலாச
கைலாசத்திலே
அதே புத்திரரோ ஆண்டுவார்.
ஆண்டு
ஏ ஆதானாவிய கைலாச
கைலாசத்திலே
சாமி தவறுதையோ ஆண்டுவார்.
ஆண்டு
ஏ மூவரேழும் முனிவர்கள் நாம தேவாதி தேவரெல்லாம் தேரி கைலங்கீழாண்டுவார். ஐயா தங்க வெள்ளி கைலா
கைலாசத்திலே
தனக்கு மாமுனிவர் ஆண்டுவார். அந்த ஆதி வெள்ளி கைலாசத்தில் ஏ ஆதி வெள்ளி கைலாசத்தில் ஏ யாரெல்லாம் ஆண்டுவாரா.
கைலாசத்திலே கைலாசத்திலே ஆதிவெள்ளி கைலாசத்திலே அந்த ஆதிவெள்ளி கைலாசத்திலே அங்கே யாரெல்லாம் அங்கு பாடுறார்.
முப்பத்தி முக்கோடி மணிவர்களும் நாற்பத்தி எண்ணாயிரம் கோடி ரிஷிமார்களும் ஐயனோட வந்து அறுபத்தோரு தேவாதி தேவர்கள் ஆண்டு கூடி ஆடி எதிராடின்றால் தானாவே கைலாசத்திலே தவறுகளும் ஆண்டு வரார்களாம்.
ஆமையா. சரி. எந்த ராஜா? ஆமராஜா.
பொன்னுவள்ளி கைலாசத்துல ஆறு புத்திரரும் ஆண்டு வரார்கள்.
அதே சபாஷ்.
ஏன் தம்பி, நாகலோக பட்டணத்துல நாகராஜ நாயக்கின் மகன் ஆண்டு வரார்களாம்.
ஏனையா? சரி. கணவன் மனைவியுமா ஆண்டு வராங்க.
ஏன் தம்பி, ஏன் அந்த நாட்டுக்கு நாகலோட்டன் பேர் வச்ச முதல்ல தெரியுமாடா?
ஏனையா?
ஏன் அந்த நாட்டை நாகலோட்டன் பேர் வச்சாங்கன்னா அந்த நாட்டுல அந்த மாதிரி லைட் ஒளிச்சு எல்லாம் கிடையாது, விளக்குகள் கிடையாது, எங்க பார்த்தாலும் இருட்டா தான் இருக்குமா.
எதுக்கு சாமி? எதுக்கு? இல்லை. ஆமராஜா. ஒரே இருட்டு.
அப்படி இருட்டா இருக்கும்போது நம்ம மனுஷங்களாம் குடியிருக்காங்க இல்லையா, இதே போல நாகலோக பட்டத்துல பாம்புகள் தான் குடியிருந்திருக்கு.
சரி. ஆமா சார். பாம்பு பிறந்த இடம்.
அப்படி பாம்புல குடியிருந்த உடனே இந்த வயசான பாம்பு, இந்த பாம்பெல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் காலாவதி ஆன உடனே செத்த உடனே அந்த பாம்பு முத்துகள் எடுத்து அப்படி மாறாக்குழியில வச்சு அதை வச்சுதான் வெளிச்சம் கொண்டாடுவாங்களாம்.
சரி. கிணட்டு பாம்பு. ஆமையா. இறந்ததுக்கு அப்புறம் அதே. சரி. ஆமையா. அந்த நாகலோக பட்டணத்துல
அதனாலதான் அந்த நாட்டுக்கு நாகலோகப்பட்டம் பேர் வச்சிருக்காங்க.
சபை.
அந்த நாகலோகப்பட்டணத்துல யார் யாரெல்லாம் ஆண்டு வர தெரியுமா ஐயா?
ஆமா சாமி. யார் யாரெல்லாம் அரசாண்டு வாரா சாமி?
நாகராஜன் நாயக்கண்ணி என்று ஆண்டு வரலவா.
புருஷனும் பொஞ்சாதியுமாக.
அந்த நாகராஜ நாயக்கண்ணியோ நாகலோகப்பட்டணத்துல எவ்வளவு சீரும் சிறப்புமா ஆண்டு வரத்தியா.
ஆமையா. சரி. எப்படி சாமி?
ஐயா ஏழடுக்கு மாளி ஐயா, எதிர ரெண்டு தாவடியா, பத்தடிக்கு மாளிகையா, பழங்கி மாவண்டகமா, கோபுரமா கொடிமாரமா, ஏ கொடி மாறாமா ஆண்டு வாரா நாகராஜ நாகராஜ
மாளிகையா சாவேரியா மாளிகையா மண்டபமா கொடி மரமா அரே கொடி மரமா அரே கோபுரமா கொடி மரமா கொடி மரமா
ஏ கொடி மாறாமா.
ஆண்டு வர நாகராஜே நாகராஜே.
நாகலோக பட்டணது பஞ்சமாது கிடையாது பாறை ஆண்ட தீமையிலே
அடே ஆமையா. ஆவே ஆமையா. அடே சீமையிலே
ஏ தீமையிலே
அந்த சீமையிலே
ஏ ஆண்டு வரா நாகராஜே
அடே வாழையாண்ட சீமையிலே அங்கே ஆண்டு வாரா நாகராஜே.
தீமையிலே. ஏழடுக்கும் ஆளி எதிர் ரெண்டு ராவடியா, பாலாலையும் குறையில்ல, சொத்தாலையும் குறையில்ல, சவள செல்வத்தோடு நாகராஜ நாயக்கன் ஆண்டு வரார்கள்.
பத்தடுக்கு மாளிகை பளிங்கா பாக்கியத்தால் குறையில்லை, சுகத்தால் குறையில்லை, ஏகப்பட்ட செல்வத்தோட இருக்காங்க.
அதாதமே அத்தனை செல்வத்தை கொடுத்த ஆண்டவன் அந்த நாகராஜ நாயக்கனிக்கும் ஒரே ஒரு குறை கையில் கொடுத்துட்டான்டா.
ஏன சரி. ஆமையா. அது என்ன குறை சார்?
அதான மனிதன் பெரிய குறை.
என்ன குறை
இன்னைக்கு பாரநாச்சி அம்மையில திருவிழா நடந்துகிட்டு இருக்கு.
இருக்கு?
என் தலைவர் எல்லாரும் ஒரே ஊருக்காரங்களா இருக்க மாட்டாங்க, தனித்தனி ஊர்ல இருந்தாலும் வந்திருப்பாங்க.
ஆமா சார். சரி.
இன்னைக்கு தான் கோயில் திருவிழா அன்னைக்கு சொந்த வந்த கரப்புறம் சந்திப்பாங்க.
ஆமராஜா.
என்ன அப்படி சந்திக்கும் போது நம்ம ஆளுங்களை என்ன கேட்பாங்க?
எப்படி?
எவ்வளவு பணம் வச்சுக்கணும் யாரும் கேட்பாங்களா?
கிடையாது சார்.
எவ்வளவு நகை வச்சுக்கணும் யாரும் கேட்பாங்களா?
இல்லை
இல்ல எவ்வளவு லைன் ஓடி ஏற்றுக்கணும் யாரும் கேட்பாங்களா?
இல்லை. இதே கோயில் கொடைக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வரும்போது ஒரு பத்து முப்பது பவுனுக்கு சங்கிலியை போட்டு அங்கிட்டு கிட்ட விசுக்கு விசுக்குன்னு ஆடிக்கிட்டே தெரிஞ்சு.
தெரிஞ்ச
இந்த வருஷம் கோயில் கொடைக்கு வரும்போது அஞ்சாறு பவுனுக்கு மேல குறைய தெரியுது.
தெரியுத இந்த ஸ்டார் பாய்க்கோங்க ஆ
இந்த கொரோனா காலத்துல செலவுக்கு இந்த கொரோனா காலத்துல செலவுக்கு துட்டு இல்லைன்னா அடவுல இடவுல வச்சுட்டேன் யாரும் கேட்க போறாங்களா?
கேட்க போறார்களா?
இல்லை.
அதெல்லாம் கேட்க மாட்டாங்க.
ஆமராஜ் எப்படி
ஒரே வார்த்தை என்ன தெரியுமா? உங்க குழந்தைகளா நல்லா இருக்காங்களா?
உங்க குட்டியெல்லாம் சௌக்கியமா இருக்கா?
நாட்டுல தத்தனை கேட்பாங்க.
அதான பழக்கம். சரி.
ஆனால் அந்த நாகராஜ நாயக்கனிக்கும் அதை கேட்கக்கூடிய யோகமே கிடையாது.
ஆமையா. ஐயோ பாவமே.
அப்பந்தான் நாகேக்கேணி நாகராஜன் கிட்ட கேட்க பாருங்க, ஏ மன்னா வளவாள மகுடமுடி ராஜ மன்னா,
ஐயாமி என் சாமி என் துணையே
நம்மளுக்கு கல்யாணம் முடிஞ்சு ஒரு வருஷமா ரெண்டு வருஷமா நாலு அஞ்சு வருடம் குழந்தை இல்லாமல் இருட்டால் பரவாயில்லை.
கிடையாது. கூட ரெண்டு வருஷம் சேர்ந்தா கூட தெரியாது சாமி.
ஏ பன்னிரண்டு வருட காலம், பன்னிரண்டு வருடம்
வருட காலம்
ஆண்டு எனக்கு ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கலையே மன்னா. என்ன நாட்டுல மக்கள் என்ன என்னமெல்லாம் சொல்லுவாத்தியா, என்ன மலடி நல்லா மலடி என்ன மானிடத்தார் வேசுவார், நான் மலடி பட்டா வாங்குமேன், நான் மாட்டிட்டார்
ஆமரசா வாரே வாங்கு முன்னே குற்றமில்லை
ஆன பிள்ளை இல்லாவார்கள்,
வாசலுக்கு
ஆன பெரியோர்கள் வரமாட்
வரமாட்டாங்க
மாதலை இல்லாவார்கள்,
வாசலுக்கு
ஆன மங்கையர்கள் வரமாட்டார், நான் வட்டியில போட்டாரா எனக்கு வாரி உங்க பிள்ளை
வரமாட்டாங்க போட்ட சாதம் இல்லை இல்லை
இளையதில போட்டாரா எனக்கு எடுத்து உங்க பிள்ளை இல்லை.
போட்ட சாதம் இல்லை
நான் என்ன பாவம் செய்தேனோ என்ன பாவம் செய்தேனோ ஆண்ட குழந்தைய கொடுக்கலைய.
என்னவாகோ செய்தேனோ என்னவாகோ செய்தேனோ ஆண்டவன் குழந்தையத்தான் கொடுக்கலையே.
பிள்ளை இல்லா வாரலுக்கு பெரியோர்கள் யார் வருவார்களா?
வரமாட்டாங்க சாமி,
மாதளை இல்லா வாரலுக்கு மங்கையர்கள் யார் வருவார்களா? நம்ம யாருக்கு என்ன பாவம் நம்ம செய்திருந்தோம்?
வரமாட்டாங்க. ஏமன்னா பிள்ளை இல்லை ஏனையா
ஏன் தம்பி நாகராஜ நாயகன் யாருக்காச்சும் பாவம் செஞ்சிருக்காங்களா?
கிடையாது.
வாழ்க்கையில மறக்க முடியாத தர்மம் பண்ணியிருக்காரு.
எப்படி ஏனையா
என்ன தர்மம் பண்ணியிருக்காருன்னா, காரில இருந்து கன்னியாகுமரி ரோடு கொடுத்து வந்திருக்காரு.
அழகான ரோடு
பாலகன் படிக்க பள்ளிக்கூடம் கட்டி வச்சிருக்காரு.
இருக்கு.
குளிக்க கிணறு வெட்டி வச்சிருக்காங்க.
ஆமராசர்
கும்பிடுறதுக்கோ கோயிலை கட்டி வச்சிருக்காங்க.
உண்டு.
பண்டாரம் பரதேசி தங்கி எந்திரிப்பதற்கு கல்லால மண்டபம் கட்டி வச்சிருக்காங்க.
அப்படியே மணிமண்டபமும் கட்டியாச்சு.
எவ்வளவு பெரிய தர்மம் பண்ணியிருக்காரு.
ஆமா சார், அதான் நேரம்னு ஒண்ணு இருக்குல்ல சாமி.
ஆண்டவர் குழந்தை கொடுக்கலாம்லடா. ஆகினால பார்த்தா பிள்ளை இல்லா வாரலுக்கு பெரியோர்கள் யார் வரமாட்டார்களே, மாதளை இல்லா வாரலுக்கு மங்கையர்கள் யார் வருவார்களா?
சரி. ஆமையா
நம்ம யாருக்கு என்ன பாவம் தான் செஞ்சோமோ?
வரமாட்டாங்க.
நான் கொத்தானான குறைகளைய
தெரியலையே. குறை லையே
புறமர காலங்களைய
அடக்கலையே
ஆண்டிகளை அடிக்கலைய
அடிக்கலையே லையே கேசலையே
நான் அந்த நேர எதலைய மாதா இல்ல பிள்ளையால மண்டையில அடிக்கலைய
பிள்ளைகளை அடிக்கலையே
அடிக்கலைய
அடிக்கலையே
ஆண்ட வந்தா கொடுக்கலைய கொடுக்கலைய
செய்திட்டேனோ செய்திட்டேனோ அந்த குழந்தைய தான் கொடுக்கலையே கொடுக்கலையே.
அந்த சாலையோர வச்ச மரம் ஆனா சாதிக்காக
மாரோ
சாதிக்காக நாம சனத்தோடைய பஞ்ச எய்ய இல்லையோர வச்ச அதை ஏலக்காக ஆக்குவார். அந்த ஏலக்காக நாம எனத்தோடைய பஞ்சம் அழுவாளாம் புலம்புவான். ஆனா கூட வச்சதென்ன ஆனா குல குலைய காய்ச்சிருக்கு. நான் பக்க வச்சது என்ன மரம், நான் பக்க வச்சது என்ன மரம், நான் பால ஓட வாங்கலைய
பக்கம் வச்ச தென்னை மரம் தென்னை மரம்
தென்ன மரம்.
பாலம் கூட வாங்கலையே வாங்கலையே.
கொத்த குறைக்கலன்னு குறமர கலக்கல ஆண்டிகளை அடிக்கல அந்த நேரம் ஏறுறது கிடையாது.
ஆமராஜா. சரி,
மாதா இல்ல பிள்ளைகளை மண்டையில அடிச்சது கிடையாது மண்ணா.
தாயில்லா பிள்ளைகளை தலையில கூட அடிச்சது கிடையாது ராஜா.
சாலை வர வச்ச மரம் ஜாதிக்காக காய்க்க முடியும் இருந்த அது சாதிக்காக இங்க ஆய்களையே சாதிக்காக ஆய்கலை.
சரி, காக்கலையே.
நம்ம சனத்தோட இன்னைக்கு மண்ணா சேர போறோம்.
ஆமராஜா.
கூட வச்சது என்ன மரம் குட குடையா காய்ச்சிருக்கு.
ஆமியே
நான் பக்க வச்சது என்ன மரம், பக்க வச்ச தென்னை மரம்
தென்னை மரம்
அது பால ஓட
வாங்கலையே.
கூட வச்சது என்ன மரம் குல குலையா காய்ச்சிருக்கு.
காய்ச்சி தொங்குதே.
நான் பக்க வச்சது என்ன மரம் பாலவோட வாங்கலையே.
ஆமையா, எங்கிட்டு கூடி வாங்குவோம்? நீ தென்னை மரத்தை நட்டினதே சரின்னு முத எடுத்தோடனே ஒரு முப்பத்தஞ்சு நாளைக்கு மலேசியா முருகன் கோயிலுக்கு போறேன்னு போயிட்டாரு.
ஆமா
அங்கிருந்து நேரா வந்தோடனே ஒரு நாள் தான் வீட்டுல இருந்தாரு. மறுநாளே நீர் போறதுக்கான இருந்த மிருதங்கக்காரையும் துணைக்கு கூப்பிட்டுட்டு இங்க இருந்து இந்த சீரடி சாய்பாபா கோயிலுக்கு போயிட்டாரு.
ஆமா போன்ல கொலை தப்பத்துல போறோம்.
அங்கிருந்து வந்தாரு வீட்டுல ஒரு ஊரை சுத்தம் பிறக்க மாட்டேன்.
ஆடிட்டு கண்ணீர் வெட்டி கவலையோடு இருக்கின்ற போது சாரசாரையா கண்ணீர் வடிக்கா.
ஆமா சாமி.
ஏன் தம்பி, செல்வத்திலே செல்வம் பிள்ளை செல்வம் தானடா.
சரி, ஏனையா?
பிள்ளை செல்வம் இருந்தால் மாத்திரம் போதாது, பிள்ளை இருந்தால் மாத்திரம் போதாது, உழைப்பு சேர்த்திருக்கணும்.
ஆமா ராஜா. காணாது. ஆமா சாமி.
அதான் பிள்ளை செல்வம் உழைப்பு செல்வம் இருக்கா. சில பேர் பெத்து பிள்ளைகளை பெத்து உலக்கணக்க நடமாடி விட்டு பாத்துக்கிட்டு இருந்தேன்.
சரி. ஆமையா.
என்ன பண்ண தாளத்துக்காரனக்கா
இந்த தாளத்துக்கார பையன் வெட்டியா அலைஞ்சு.
கோட் சட்டை கலத்தாம இருக்கக்கூடாது, அப்படி இருக்கக்கூடாது.
ஆமையா. சரி.
பிள்ளை செல்வம், உழைப்பு செல்வம்.
ஆமையா. சேர்ந்துருக்கணும்.
மனிதனுக்கு இந்த ரெண்டு இருந்தா தான் பிள்ளை.
சபாஷ்.
மனைவி அமைவதும் மக்கள் அமைவதும் மனைவி வந்து மூன்றும் மூன்று ஆண்டம் கொடுத்த பிரசாதம்.
ஆமையா. ஆமா சார். ஆமராஜா.
மனையும் மன சரியா இருந்தா மனைவி சரியா அமைய மாட்டா.
சரி.
மனைவி மனைவி சரியா இருந்தா பிள்ளைகள் சரியா அறியாது.
ஆமா சார்.
அதுதான் ஆண்டவனை கும்பிடுதோம், இதைத்தான் இறைவனை பிரார்த்தனை விடுதோம்.
சபாஷ். சரி.
கண்ணீர் விட்டு அழுது கொண்டிருக்கின்ற போது அப்பாந்தான் நாயகின்னு நாகராஜன் கிட்ட சொல்லுதா பாருங்க, ஏ மண்ணா மண் இருக்கு, மனை இருக்கு, மண்ணா ஆளதற்கோ பிள்ளை இல்ல, பொண்ணு இருக்கு, பொருள் இருக்கு,
ஆமராஜா. ஏமி. ஆமசாமி. பொண்ணை ஆள்வதற்கோ குழந்தை கிடையாது.
குழந்தை கிடையாத மண்ணா மல்லி வருவாத மலையாள அறவாது நான் மலரிடத்தை பூஜைய மலரிடத்தே பூஜை
ஆமசாமி. வாஸ்தவம் தான். பூஜை செய்ய.
நான் மதல இல்லாத வாவி ஆயிட்டன, கொச்சி வருவாத குற்றால அறவாது நான் குழந்தெடுத்த பூஜைய குழந்தெடுத்தே
ஆமசாமி. அப்படி பூஜை செய்ய.
நான் குழந்தை இல்லாத வாவி ஆயிட்டேன, நான் தர்மம் தான் செஞ்சிருப்பேன், நான் கர்மத்தை கண்ணார பார்த்ததே கிடையாது மண்ணா.
ஆமசாமி. சரி. ஆமராஜா.
அவ முத்து முத்தா கண்ணீர் அவ வடிக்கால நாயகன் நான் என்ன பாவம் செய்தேன் ஆனா எந்த எனக்கு தெரியல. முன்னோர்களே செய்தவா அது என்ன வந்து விடுத்திரு. ஆனா முன்னோர்கள் செய்தவா அதை என்ன வந்து விடுத்திருந்த அத அப்பன் செய்த பாவம் எல்லாம் ஐயோ இப்ப வந்து விடுத்திருந்த. அழகுவாளா புலம்புவாளா புலம்புவாளா ஆயிலையா நாக கண்ணி நாக கண்ணி
அழகு வாரா புலம்பு வாரா புலம்பே வாரா. அந்த மங்கையான நாகக்கண்ணி நாகக்கண்ணி
புலம்புவாளா. முன்னோர்கள் செய்த பாவமோ பின்னோர்கள் செய்த பாவமோ? ஏன் தம்பி, நம்ம பண்ணுத சம்பாத்தி யாருக்கு?
தெரியலையே. ஏனையா பிள்ளைகளுக்கு.
நம்ம பிள்ளைகளுக்கு. நம்ம பண்ணுத பாவம் யாருக்கு?
ஆமா சார்.
நம்ம பிள்ளைகளுக்கு.
யாருக்கு? ஆமராஜா.
நல்லதை செஞ்சாலும் நம்ம பிள்ளைகளுக்கு தான் கிடைக்கும், கெட்டதை செஞ்சாலும் பிள்ளைகளுக்கு தான் கிடைக்கும்.
சரி. ஆமையா.
அவ கேக்கா, முன்னோர்கள் செய்த புண்ணி பாவமோ பின்னோர்கள் செய்த பாவமோ இல்ல நான் தான் செஞ்ச பாவமோ?
எப்படி தெரியல. ஆமராஜா. ஆமராஜா.
ஆண்டா இவ்வளவு செல்வத்தை கொடுத்து இவ்வளவு பொன்பொருளை கொடுத்து ஆண்டா குழந்தைய கொடுக்கலையே.
சரி. ஆமையா. ஒன்னத்துக்கு இல்லாம ஆக்கிட்டாரே.
சார சார கண்ணீரை வடிக்கா, முத்து முத்தா கண்ணீரை வடிக்கா.
ஆமா சாமி. சரி.
நான் யாருகிட்ட என்ன வார்த்தையை சொல்லுவானோ?
தெரியலையே.
கும்பிடாத கோயில் கிடையாது, வணங்காத தெய்வம் கிடையாது.
ஆமா சாமி. இல்லை.
ஆண்டவனை தருந்தவன் செய்தா.
ஆமா சாமி.
ஒரு நாள் தனமதியில கணவர் மணி ரெண்டு சாப்பிட்டு நம்மள மாதிரி பஞ்சர் மத்திர உட்கார்ந்து வெத்தலை சொல்லப்பட்டு எடுத்து வெத்தலை போறத
சரி. ஆமராஜா. அதை ஒரு சந்தோஷமான நேரத்துல
அப்பந்தான் நாகைக்கு நாகராஜன் கிட்ட சொல்லுதா, இந்த மனுஷங்கிட்ட தனம் குழந்தைகளை குழந்தை அழுதுகிட்டதான் இருக்கும்.
எப்படி இங்க சங்கதி ஒண்ணு நடக்கிறது மாதிரி தெரியல.
தெரியல.
ஆமையா ஆமா,
இன்னைக்கு இவற்றை சொல்ல வேண்டியல சொல்ல வேண்டியது.
கழுதை இவரோட வாழ்ந்தாலும் சரி, இல்ல என்னையோட டைவர்ஸ் வாங்கிட்டு புடுங்கி போனாலும் சரி, எங்க பொறுக்க ஒவ்வொரு பேச்ச கேட்டு கேட்டு பத்து பன்னெண்டு வருஷமா பொறுத்தாச்சு.
கொஞ்சம் பொறு, அவசரப்படாத. சரி,
எங்க கூட தான் பக்கத்து மேடையில உட்கார்ந்து கல்யாணம் முடிச்சு இவங்க அத்தை பத்துமா அவ வரைக்கும் ஏழு வருஷத்துல ஒன்பது உள்ள பெற்று அடிச்சு தள்ளிட்டா.
ஆமா, டபுள் டபுள் அடிச்சிட்டா யோகாரி.
இவளை கல்யாணம் முடிச்சு பன்னெண்டு வருஷம் ஆகுது, பிள்ளையும் இல்ல கொல்லியும் இல்ல, சும்மாதான் கிடக்கு.
சரி,
எங்க பொறு பொறுன்னு குடும்பத்தை கெடுக்குது காலையில.
என் குடும்பம்னா ஆயிரம் பிரச்சனை இருக்கத்தான் செய்யும்.
வாஸ்தவம் தானே, குடும்பத்துல பிரச்சனைகள்லாம் இருக்கலாம்.
ஆமா,
நம்ம வீட்டுக்கு பக்கத்து வீட்டுல பாருங்க, காலையில ஒரு அஞ்சரை ஆறு மணிக்கெல்லாம் கச கசன்னு சண்டை கடை விடிய முன்ன சாயங்காலம் ஒரு ஒன்பது ஆறு மணி ஆறரைக்கெல்லாம் அந்த வேலைக்கு போயிட்டு வந்த உடனே சண்டையை முடிச்சு ரெண்டு பேரும் சேர்ந்துருந்தாங்க.
சரி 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 சரி, முடிச்சிருந்தாங்க.
அதோட முடிஞ்சிரு.
இவன் என்ன செய்யறா?
இவன் என்ன செய்யறான்னு பாக்க, சண்டை சண்டை ஆரம்பிக்கிறதே ஒரு ஒன்பதரை பத்து மணிக்கு தான் ஆரம்பிக்க நைட்டு போல.
எப்ப நைட்ல பிறகு எப்பதான் முடிக்கா?
விடிய விடிய சண்டையை முடிக்கிறதே கிடையாது.
பிறகு இவ்வளவு என்னதான் செய்ய?
இப்ப வந்து ஒண்ணுமில்ல ஒண்ணுமில்ல என்ன செய்யட்டும் கசகசம்
ஆடிட்டு ஏய் உன் ஜோலியை பாருப்பா.
சோழி வேற எதுக்கு கல்யாணம் முடிச்ச?
ஆடி ஆடிட்டு நல்ல கழிதாண்டா வெத்தலை முடிச்சு கொடுத்துட்டு பையன் ஒரு வார்த்தையை படுதான்.
ஆமையா சரி. எப்படி என்னமா
மண்ணா நம்மளுக்கு கல்யாணம் முடிஞ்சு எவ்வளவு நாள் ஆகுது மண்ணா?
என்னமா ஈராறு பன்னெண்டு வருஷம் தானமா ஆகுது.
ஏன் மண்ணா நான் சொல்லுதான் வருத்தப்படாதங்க மண்ணா.
என்ன சாமி இல்லை.
இன்னைக்கு குழந்தை எனக்கு கொஞ்சமாச்சும் வருத்தம் இல்லாம இருக்கும்.
ஆமராஜா சரி.
ரத்தம் இருக்கு, துமுறு இருக்கு, கறி கண்ணு மறைச்சிருச்சு.
அடே சபாஷ் கிடையாது.
இன்னைக்கு நம்மளுக்கு யாரும் தேவையில்லை. நாளைக்கு ஒரு காலத்துல தள்ளாடி தடுமாடி தடிக்கம்ப கையில ஊனி ஆம்பளை பிள்ளை இருந்தா ஆம்பளை பிள்ளை விட்டு போலாம்.
வயதான காலத்திலே பொம்பளை பிள்ளை இருந்தா பொம்பளை பிள்ளை போலாம்.
நம்ம யார் வீட்டுக்கு மண்ணா போக போறோம்? நான் சொல்லுதான் வருத்தப்படாதங்க மண்ணா.
ஆமராஜா கிடையாது.
ஆனா மாடு வந்து சலிச்சாதான் ஆனா மந்தே உறங்கான்.